அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அன்பான மூமின்களே, முஸ்லிம்களே, இன்றைய நவீன காலத்தில் மார்க்கத்தின் பெயரால் பல்வேறு வகையான குழப்பங்களை நாம் அனுதினமும் இந்த சமூக வலைதளங்கள் மூலமாகவும் பொதுவாகவே நாம் இன்றைக்கு அதிகமான விஷயங்களிலே கருத்து வேற்றுமைக்குள் சிக்கி ஒவ்வொரு விஷயமும் மார்க்கம் சம்பந்தமான விஷயங்களில் ஒரு பெருநாள் வந்தாலோ, அதே போன்றுதான் ஒரு நோன்பு நோன்பு என்ற ரமலான் வந்து விட்டாலோ, இது போன்று எந்த விஷயங்கள் வந்தாலும் சரி, ஒரு பராத்து வந்து விட்டாலும் சரி, இது போன்று எந்த ஒரு சமூக விஷயங்களில் முஸ்லீம் சமூகத்தில் வருகின்ற நல்ல நாட்கள் எல்லாத்திலையுமே ஒரு குழப்பத்தையும் சேர்த்தியே பரப்புவதை இந்த காலத்தில் நாம் பார்க்கிறோம். அதில் மக்களிடத்தில் அதிகமாக கருத்து வேற்றுமை மிக்க குழப்பங்களை இன்றைக்கு ஃபத்வா என்ற ரீதியிலும் கூட இன்னைக்கு வந்து கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். அதனால் இதுக்கு ஒரு விளக்கத்துக்காக இந்த இந்த காணொலியை நாங்கள் தருகிறோம். அன்பானவர்களே, இந்த காஃபிர்களுக்கு நாம் முஸ்லீம்கள் வந்து குர்பான் கறியை கொடுக்கலாமா அப்படிங்கிற ஒரு கேள்வி தொடர்ந்து கேட்கப்பட்டு கொண்டிருக்குது. அதற்கு ஒரு தெளிவான பதில்களும் நமக்கு சொல்லப்பட்டிருக்குது. ஆனால் குர்ஆனுடைய சில வசனங்களை பொத்தம் பொதுவாக காமிச்சு ஒரு பதிலை சொல்லிடுறாங்க. என்ன பதில்னா, வயுத்திமூன தஆம அலா ஹுப்பிஹி மிஸ்கீனன் வ யத்தீமன் வ அசீரா அப்படிங்கிற ஒரு ஆயத்தை காட்டுறாங்க. இந்த ஆயத்துல அல்லாஹு தாலா இறையச்சமுள்ள மக்கள் ஏழைகளுக்கு, மிஸ்கீன்களுக்கு, எத்தீம் அனாதைகளுக்கு, அதே போன்று கைதிகளுக்குன்னு ஒரு வாசகம் வந்திருக்குது. இந்த கைதிகளுக்குன்னு வந்திருக்கிற வாசகத்தை எடுத்து பார்த்தீங்களா, அதில் காஃபிர்களும் இருக்கிறாங்க, அல்லாஹ்வே குர்ஆன் சொல்லிக்கிறான் என்று பொத்தம் பொதுவாக இந்த ஆயத்தை காமிச்சிடுறாங்க. இது பொதுவாக சொல்லப்பட்ட ஒரு வசனத்தை கொண்டு வந்து ஒரு அமலுக்குள்ள ஃபத்வாவாக காமிக்கிறாங்க. ஒரு அமலை பொறுத்த வரைக்கும் மார்க்கம் அதுக்கு அழகான முறையில நமக்கு சொல்லி தந்திருக்கு. எந்த ஒரு அமலையுமே அதில் எது எப்படி செய்யணுங்கிறதை இஸ்லாம் நமக்கு அழகாக காட்டி தந்திருக்கு. ஒரு அமலை கொண்டு வந்து ஜென்ரலாக சொல்லப்பட்ட ஒரு ஆயத்துல ஏழை மிஸ்கீன்களுக்கும் சிறைவாசிகளுக்கும் வறியோர்களுக்கும் உதவி செய்யணும்னு சொன்ன ஒரு வாசகத்தை கொண்டு வந்து உலுஹியாவுக்கு ஆதாரமாக காமிச்சு குழப்பத்தை பார்க்கிறோம். இப்படித்தான் மார்க்க விஷயத்துல பல்வேறு வகையான குழப்பத்தை எதற்கு சொல்லப்பட்டிருக்குது, ஏன் சொல்லப்பட்டது, அதனுடைய விளக்கங்கள் என்ன என்று தெரியாமலேயே ஏதோ வந்துட்டாலே போதுங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை தூக்கி போட்டு அதுல குர்ஆன் இப்படித்தான் இருக்குது அப்படித்தான் இருக்குதுன்னு குழப்பத்தை உண்டு பண்றாங்க. உண்மை அதுவல்ல. உலுஹியா கரியை பொறுத்த வரைக்கும் நமக்கு தெளிவாகவே மார்க்கம் சொல்லி தந்திருக்கின்றது. சாஃபி மத்ஹபை பொறுத்த வரைக்கும் பார்க்கின்ற போது ஹாசியா கல்யூபியிலையும் நிஹாயா போன்ற கித்தாபுகளையும் ஹாசியா ஜமல் போன்ற கித்தாபுகள் எல்லாம் மிக தெளிவான முறையிலேயே லா யசூசு இத்ஆமு காஃபிரு மின்ஹா முத்தலக்கன், பொதுப்படையாகவே காஃபிர்களுக்கு என்ற வாசகத்தை போட்டு கூடா கூடாதுங்கிறது தெளிவாக சொல்லப்பட்டிருக்குது. ஆனால் ஃபத்தாவா ஹிந்தியால வந்திருக்குது, திம்மி காஃபிர் கொடுக்கலாம் அப்படின்னு வந்திருக்குதுன்னு ஒரு ஃபத்வாவை காமிச்சு இல்லை இது கூடுங்கிற மாதிரி ஒரு தோற்றத்தை இன்னைக்கு சில ஃபத்வாக்கள் உலாவிட்டு இருக்குது நாம் பார்க்கிறோம். உண்மையிலே அவர்கள் சொல்கின்ற கருத்து என்னன்னா, திம்மி காஃபிர் இருந்தால் அதுலையும் சொல்லப்பட்டிருக்கு. அப்ப ஹனீஃப் மதுஹபில் திம்மி காஃபிர்னு யாருக்கு சொல்லப்பட்டிருக்குது என்று பார்க்கின்ற போது எல்லா நூல்களிலும் அதுக்கு தெளிவாக இருக்குது திம்மி காஃபிர்னா யாருங்கிறது. திம்மி காஃபிர் என்பவர் அதாவது அஹ், அகல கித்தாபு அப்படின்னு சொல்லுவோம். அகல கித்தாபுனா வேதக்காரர்கள். வேதக்காரர்கள்னா யூத நசராக்கள், வேதத்தை மட்டும் நம்பிக்கொண்டு வாழ்ந்த அந்த காலத்தை யூத நசராக்களை குறிப்பிடப்பட்டது திம்மி காஃபிர் என்று. அது இஸ்லாமிய நாடுகள்ல இஸ்லாமிய நாட்டுடைய அரசாங்கத்துக்கு கட்டுப்பட்டு அவர்கள் வாழக்கூடிய ஒரு காஃபிர்களை தான் திம்மி காஃபிர்னு சொல்லப்படுது. இந்தியாவில் இருக்கக்கூடியவர்களை திம்மி காஃபிர்னு சொல்லப்பட வேண்டிய அவசியம் இல்லை, அதில் வராது என்பதும் தெளிவாக இருக்கிறது. அப்ப திம்மி காஃபிர்ங்கிறது யாருக்கு சொல்லப்பட்டதுங்கிறது வெள்ளடை எல்லோருக்கும் தெரிந்த ஒரு பேருண்மையாக இருக்கின்றது. எல்லோருக்கும் தெரிந்த அந்த உண்மையை மறைச்சுக்கிட்டு திம்மி காஃபிர் வந்து பொதுவாகத்தான் சொல்லுது. என்ன திம்மி காஃபிர் என்ன சொல்லுது? திம்மி காஃபிருடைய பெண்களை திருமணம் செய்யலான்னு ஹுக்கும் இருக்குது. திம்மி காஃபிர்கள் பெண்களை திருமணம் செய்யலான்னு இப்ப இந்தியாவில் இருக்கிற காஃபிர்களை திருமணம் செய்ய கூடுன்னு வந்துருமா? அது மட்டுமல்ல, திம்மி காஃபிர்கள் அடுத்த கறியை சாப்பிடலான்னு ஹுக்கும் சொல்லப்பட்டிருக்குது. அப்ப இந்தியாவில் இருக்கிற எல்லா காஃபிருடைய கறியும் வாங்கி சாப்பிடலான்னு ஹுக்கும் வந்துருமே. எவ்வளவு ஒரு பாரதூரமான ஒரு கருத்து வேற்றுமை குழப்பத்தை நம்ம உண்டு பண்ண ஆரம்பிக்கிறோம். அதனால அந்த ஃபத்வாக்கள் சொல்லப்பட்டது திம்மி காஃபிர் என்பது அது தெளிவாக எல்லா மூத்த உலமாக்கள், அறிஞர் பெருமக்கள், தமிழகத்தில் இருக்கிற இன்றைக்கு வாழ்கின்ற எல்லா அஹ்லு சுன்னாவுடைய மூத்த உலமாக்களும் அதற்கு தெளிவான விளக்கத்தை கொண்டு தடுத்து சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க, கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. திரும்ப திரும்ப அந்த ஃபத்வாக்களை பதிய வச்சு மக்கள்கிட்ட குழப்பத்தை உண்டு பண்றாங்க. இது மிகப்பெரிய விபரீதமானது என்பது புரிஞ்சு கொள்ளணும். இப்போ நம்மள்கிட்ட பொதுமக்கள் சில கேள்வி கேட்கறாங்க. அப்படின்னா பக்கத்துல எங்க வீட்டுக்கு வேலைக்காரனா இருக்கிறான், எங்க வீட்டுக்கு பக்கத்துல ரொம்ப வருஷமா குடியிருக்கிறோம், இவர்களுக்கெல்லாம் நம்ம வந்து கறியை எடுத்துட்டு கொடுக்காம இருந்தா அவங்க வேற மாதிரி எண்ணத்துக்கு வந்துருவாங்களே, ஒரு தவறான அவங்க சிந்தனை விதைக்கப்படுமே அப்படிங்கிற மாதிரி சில கருத்துக்களை எல்லாரும் சொல்றாங்க. உண்மை யதார்த்தம் என்னன்னு புரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு முஸ்லீம் வீடுகள்லையுமே நீங்கள் எங்கு பார்த்தாலும் முஸ்லிம்கள் வாழ்கின்ற பல இடங்கள், சிறியர்கள், ஏழைகளாக சின்ன மக்களாக இருக்கக்கூடிய சாமானியர்களும் கூட அந்த ரெண்டு கிலோ பிரியாணி நாலு கிலோ பார்த்து ஆக்குறாங்க. ஆக்கி அங்க கடையில வேலை செய்யறவங்க அக்கம் பக்கம் எல்லாத்துக்கும் உணவு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அப்போ ஒரு பிரியாணிக்காக வேண்டி எங்க ஊர்ல சுத்தி இருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் பிரியாணி கொடுக்கணும்னு ஒரு ஃபத்வா கேட்டிருக்கிறாங்க. பிரியாணி ஆல்ரெடி கொடுக்கப்பட்டு கொண்டுதான் இருக்குது. ஒவ்வொரு முஸ்லிம்களுடைய வீடுகள்லையும் நம்ம பார்க்கின்ற போது அவர்கள் பழகுகின்ற எல்லோருக்குமே என்ன செய்யறாங்க, உணவுகளை இந்த மாதிரி நாட்கள்ல சிறப்பான முறையில கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அதுபோன்று நீங்களும் என்ன செய்யலாம், இன்றைய நாளில நீங்கள் உணவாக்கி முஸ்லீம் அல்லாத மக்களுக்கு தாராளமாக கொடுக்கலாம். இது மார்க்கம் தடுக்கவே இல்லை. இதுக்கு குர்பான் கறியை தான் கொடுக்கணும்னு சொல்லி ஒரு புது சித்தாந்தத்தை உருவாக்கி அந்த கறியை கொண்டு கொடுக்கலான்னு ஒரு மார்க்கத்துடைய கட்டமைப்பை உடைப்பதற்கு நாம் இந்த ஃபத்வாவை இல்லாத ஃபத்வாவை இருப்பதாக காட்டி மக்களை ஏமாத்தலாமா என்பது என்னுடைய கேள்வியாக இருக்கின்றது. அடுத்தபடியாக முஸ்லிம்கள் அல்லாத மாற்று மத மக்களுக்கு நம்ம இஸ்லாமிய மக்கள், தமிழ்நாட்டு மக்கள் செய்கின்ற உதவிகளை இன்றைய மீடியாக்களே வெளிச்சம் போட்டு காட்டுகிறது நாம் பார்க்கிறோம். எத்தனையோ பெரிய பெரிய சேனல்கள் வந்து சொல்லாவிட்டாலும் கூட சாதாரண சமூக வலைதளங்கள் இன்னைக்கு முஸ்லீம்கள் எந்த அளவுக்கு ஒவ்வொரு விஷயத்துக்கும் முஸ்லீம் அல்லாத மக்களுக்கு உதவி செய்யறாங்கிறதுல இன்னைக்கு அது எல்லோருக்கும் தெரிந்த ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு செய்தியாக இருக்குது. எல்லோருக்கும் தெரிந்த ஒரு செய்தி. அப்படி நிறைய செஞ்சிட்டு இருக்கிறோம். அப்படி இருக்கும்போது திரும்ப திரும்ப ஏதோ நம்ம காஃபிர்களுக்கு யாரும் செய்யக்கூடாதுன்னு தடுத்த மாதிரி ஒரு ஜோடனை இல்லை இல்லை. ஒவ்வொரு பெருநாளிலும் முஸ்லீம் அல்லாத பெருமக்களுக்கு முஸ்லீம்கள் அந்த அவங்கவுங்க வீடுகள் சுத்தி இருக்கக்கூடிய இடங்களுக்கு உணவுகளை பரிமாறி கொண்டிருக்கிறாங்க. அந்த உறவுகள் இன்றைக்கு செழி இன்றைக்கு நல்ல செழிப்பாக தான் தமிழ்நாட்டில் இருக்குது. அப்ப நீங்களும் என்ன பண்ணலாம், அன்னை தன்னைக்கு ஒரு ஆட்டை குர்பான் அல்லாத இன்னும் ஒரு ஆட்டை நீங்க அறுத்து அந்த ஆட்டு கறியை நீங்க சாப்பாடு தாராளமாக கொடுக்கலாம். அல்லது நீங்க வீட்டில் ஆக்குற அந்த குர்பான் கறியில் ஆக்கப்பட்ட சாப்பாட்டையும் நீங்க என்ன செய்யலாம், கொடுக்கலாம். உணவை கொடுப்பதை மார்க்கம் தடுக்கல. ஆனால் குர்பான் கறியை கொடுப்பதை திம்மி காஃபிர் கொடுக்கலாம்னு சொல்லப்பட்டது. இது திம்மி காஃபிர் என்பது குறிப்பிடப்பட்டது. அகல கிதாபு உடையவர்கள் என்பது கிதாபில் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கும் போது இது போன்ற ஃபத்வாக்களை கொடுத்து மக்களை குழப்ப வேண்டாம். நமது மூத்த அறிஞர் பெருமக்கள் கருத்துக்களை மதித்து இஸ்லாமிய சரியத்துடைய அந்த எல்லைகளை உடைத்து விடாமல். இப்ப பாருங்க, நிறைய பேர் என்ன சொல்ல வர்றாங்க, ஏங்க ஹஜ்ஜுக்கு வருஷம் வருஷம் போய் அஞ்சு லட்சம் ரூபாய் ஏழு லட்சம் ரூபாய் செலவு பண்ண முடியுமா, அதுக்கு பேசாம சுத்தி இருக்கிற உங்களுடைய ஏழைகளுக்கு உதவி செய்யுங்களேன் அப்படிங்கிறாங்க. இப்ப பாருங்க, அல்லாஹ் ஒரு இபாதத் செய்வதற்கு அவனுக்கு நசீபாக்கி இருக்கிறான். அல்லாஹ் அவனுக்கு உம்ரா செய்வதற்கு நசீபாக்கி, அது ஒரு இபாதத்து. அந்த இபாதத் செய்வதற்கு நசீபாக்கி இருக்கும் போது அவன் வருஷம் வருஷம் ஹஜ்ஜுக்கு போறதுக்கு பாக்கியம் கிடைச்சிருக்குது. அந்த இபாதத்தை கொண்டு போய் ஏழைகளுக்கு நீங்க தர்மமா கொடுக்க வேண்டியதுதானே என்ற ஒரு புதுசாக ஒரு சிந்தனையை உருவாக்கி ஜக்காத்து, ஹஜ்ஜு, இது போன்ற குர்பான் இவைகளை எல்லாம் தவறான முறையிலே இபாதத் என்ற அந்த வட்டத்தை விட்டு வெளியேற்றுகின்ற ஒரு ஹிக்குமத்தான ஒரு பிரச்சாரங்கத்தை இப்ப தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இபாதத்தை இபாதத்தாக செய்யுங்க, தர்மமை தர்மமாக செய்யுங்க, ஏழைகளுக்கு எப்படி உதவி செய்யணும் மார்க்கம் நிறைய வழிகாட்டி இருக்குது. அந்த வழிகாட்டுதல் எல்லாம் நம்ம சிறப்பாக செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அதை செய்தாலே போதுமானது என்பதை புரிந்து கொண்டு இந்த இபாதத்துகளை எல்லாம் நாம் மார்க்கம் வகுத்து தந்த அந்த எல்லைகளை மீறாமல் செய்கின்ற தௌஃபீக்கை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்தல்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.